வந்திருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம் முக்கியமாக ப்ரெஸ் சோஷியல் மீடியா டெலிவிஷன் சேனல்ஸ் என்னோடய டார்லிங் குஷ்பு என்னோட இன்னொரு டார்லிங் விஜயாண்ட்னி சுந்தர் சார் எல்லோருக்கும் வணக்கம் முக்கியமாக வந்து ஐ ஷுட் தேங்க் சார் சொன்ன மாதிரி ஜெம்னி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெட்ஜ் ஏன்னா விர் லேக்கிங் ப்ரொடக்ஷன் ஹவுஸு டு பி வெரி ஃப்ரேங்க் உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த கிரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து சம்திங் கிரேட் ஹாய் டிகிரி ஹாய் ஹாய் சார் நீங்கள் பேசுங்க அந்த சோஃபா வேறு ரீசன் இல்லை நீங்கள் வாரத்துக்கு பேசுங்க சாரி டிஸ்டர்ப் பண்ணியிருந்தேன் ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் ஜான் ஜான்வரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ எனக்கு பெஸ்ட் சிங்கர் அவார்டு ஏன்னா ஒரு காமெடி நடந்தது இவங்க இவங்க ரெண்டு பேர் வந்து சொந்த சாரும் விஜயாண்டனி வந்து உள்ள பேசிட்டு இருந்தாங்க ஜி இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும் அந்த சிங்கர் வந்து வித்தியாசமா இருக்கணும் ஆனா இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில அப்படின்னு சொல்லும்போது நான் டோர் ஓபன் பண்ணி பாரு இவருதான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க இந்த கதை சொன்னா அவங்க ரெண்டு பேரையும் மேல கூப்பிட்டுலாமா நீங்க என்ன நினைக்கிறீங்க வைரல் பீஸ் அபவுட் திஸ் பிளீஸ் வாங்க